அனைவருக்கும் வணக்கம். குறைந்த நேரம், ஆகவே திரு அசோகமித்திரனுடைய மிகச்சிறந்த பண்பு, நயத்தக்க நாகரிகம் இவற்றை பற்றி மட்டுமே இரண்டு வார்த்தைகள் பேசுவேன். நான் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்தைச் சேர்ந்தவன். அதனுடைய மாநில தலைவராக ஒன்பது ஆண்டுகள் இருந்தவன். ஒரு இடதுசாரி எழுத்தாளன் என்ற முறையில், விமர்சகன் என்ற முறையில் நான் அசோகமித்திரனுடைய படைப்புகளை கடுமையாகவே விமர்சனம் செய்திருக்கிறேன். குறிப்பாக தண்ணீர் நாவலை பற்றி நான் கடுமையாக விமர்சனம் செய்து என்னுடைய விமர்சனம் ஒரு நூலிலே தொகுப்பாகவும் வந்திருக்கிறது. ஆனால் அதற்கு பிறகும் அசோகமித்திரன் என்னை பார்க்கின்ற போது அப்படி ஒரு விமர்சனம் நான் எழுதியவன் என்ற முறையில் என்னை அவர் பார்த்ததில்லை. அப்போதும் அவரை நான் ஐம்பது ஆண்டுகளாக அறிவேன், இன்று நேற்று அல்ல. ஐம்பது ஆண்டுகளாக அறிந்த என்னை, என்னுடைய பார்வை என்ன என்று தெரிந்ததற்கு பிறகும், இப்படி அவருடைய நாவலை பற்றி நான் எழுதியதற்கு பிறகும் என்னிடம் எப்போதும் போலவே அவர் நடந்து கொண்டார். அந்த அவருடைய பண்பு, நயத்தக்க நாகரிகம்தான் என்னை இந்த மேடையிலே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. இன்னொன்று, சமீபத்தில் எனக்கே தெரியாது, முகநூலில் ஒருவர் எழுதியிருக்கிறார். அதாவது அசோகமித்திரன் அவர்களுக்கு சாகித்ய அகாடமி விருது கொடுத்த போது தமிழ்நாட்டில் இரண்டு பேர் அவருக்கு விருது கொடுத்தது தவறு என்று பேசியிருக்கிறார்கள். அதற்கு காரணம் ஒரு அவநம்பிக்கைவாதி அவர் என்று காரணம் சொல்லியிருக்கிறார்கள். ஒருவர் மறைந்த சமுத்திரம், இன்னொருவர் மேடையிலே நிற்கிற நான். அப்படி அவர் எழுதியிருப்பதாக எனக்கு சொன்னார்கள். நான் அதை பார்க்கவில்லை. அப்படி ஒரு விமர்சனத்தை நான் செய்திருந்தாலும் அது என்னுடைய பார்வையில் சரிதான். ஆனால் நான் சொல்ல விரும்புவது, அசோகமித்திரன் அவர்கள் ஒரு விருது வாங்கியதற்கு பிறகு, அதை பற்றிய ஒரு விமர்சனத்தை நான் முன்வைத்ததற்கு பிறகு, அவர் என்னை பார்க்கின்ற போதும் சந்திக்கின்ற போதும் அவர் இவைகளையெல்லாம் கண்டுகொள்ளாமல் மிகுந்த அன்போடும் நடந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் என் நெஞ்சை தொடுகிறது. அந்த ஒன்றிற்காகத்தான் நான் இந்த மேடையிலே வந்து நிற்கிறேன். அவருடைய வீட்டிற்கு நான் இரண்டு மூன்று முறை சென்றிருக்கிறேன். தியாகராய நகரிலே, தாமோதர ரெட்டி தெருவிலே. அந்த நாளில் அவ்வளவு நெருக்கமாக பழகியிருக்கிறேன். ஆனால் என்னுடைய பார்வை என்ன என்பது தெரிவதாலே அவர் எப்போதும் என்னிடம் விவாதத்தில் இறங்க மாட்டார். இந்த மாதிரியான வில்லங்கமான பேர் வழிகளை எப்படி சமாளிக்க வேண்டும் என்பதும் அவருக்கு தெரியும்.
அந்த அளவுக்கு உயர்ந்த பண்புகளும் நாகரிகமும் மிகுந்த ஒருவருடைய இழப்பு என்பது தமிழ் இலக்கிய உலகிலே பண்போடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை விரும்புகின்றவர்களுக்கு, அதை வரவேற்கின்றவர்களுக்கு அசோகமித்திரன் அவர்கள் சிறந்த வழிகாட்டி என்று நான் சார்ந்திருக்கும் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மூன்று நிமிஷத்துக்குள்ளே முடிச்சணுன்ற ஒரு இதில் தான் இருக்கேன். நான் பெல்லை விட இவங்க மோர் எஃபெக்டிவாக இருக்காங்க. என்னுடைய பர்சனல் அனுபவத்தை நான் பேச போகிறேன். அவருடைய இலக்கியத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அதை பற்றி சொல்கிறது கூட எனக்கு தகுதி இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அவருடைய நேர்மை, அவருடைய கனிவு, அவருடைய சகஜபாவம், சிம்பிளிசிட்டி, இது வந்து எல்லாருக்குமே எப்போவுமே நினைவு இருக்கும். நான் முதல்ல வந்து அவரை என்னுடைய இலக்கிய சிந்தனை மாத பரிசு என்னுடைய ஒரு சிறுகதை அதுவும் கடந்து கிடைச்ச போது அதே இதில் வந்து அவர் இந்த பெஸ்ட்டு பன்னெண்டு மாதத்து எனக்கு சிறுகதையை தகுந்தெடு தேர்ந்தெடுக்கிற ஆளாக இருந்தார். நைன்டி டூன்னு நினைக்கிறேன். திலீப் குமாரோட அற்புதமான கதையை கடிதம் அப்படிங்கிறதுக்கு தேர்ந்தெடுத்திருந்தார். அப்போ தான் எனக்கு அந்த அசோகமித்திரன் அப்படிங்கிற ஒரு இது வந்து கொஞ்சம் நியராக இருந்ததுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் யார் என்ன அவர் முதல் முதல்ல அனு அனுபவப்படுத்துகிறாங்கன்னு தெரியல. அப்புறம் ரொம்ப தெரிஞ்ச மாதிரி அவருக்கு என்னோடய கதையெல்லாம் நினைவு இருக்க போகிறதில்ல. ஆனாலும் ஆ வணக்கம், சௌக்கியமா, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு ஒவ்வொரு தரமும் என்னை இதுவாக கேட்பார். நானும் ஒரு தூரத்துலேருந்தே மரியாதையோட வணக்கம், நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவேன். ரெண் ரெண்டாயிரத்தி ஆறில் வட்டத்துள் அப்படிங்கிற என்னுடைய முதல் நாவல் நான் எழுதின போது பெண்களுடைய உணர்வை கொஞ்சம் புரிஞ்சுட்டு இருக்கிறவங்கக்கிட்ட முன்னுரை கேட்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அப்போது அவருடைய தண்ணீருங்கிற குறுநாவலா நாவலான்னு தெரியாது, அதை படித்தபோது அதில் ஒரு வரி வந்திருந்தது. ஒருத்தர்கிட்ட நம்ம கை நீட்டி, இதை நான் வந்து கரெக்டாக கோட் பண்ணுறேன்னு சொல்ல முடியாது, ஆனால் மனசில் பதிஞ்சு போன ஒரு விஷயம். ஒருத்தர்கிட்ட கை நீட்டி நம்ம வந்து சம்பளம்னு வாங்கிட்டோம்னா அவர் நமக்கு, அவர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நமக்கு புருஷனாகிடுறாங்க. இந்த வரி வந்து என்னை ரொம்பவும் பாதிச்சுது. ஜென்ரலாக வந்து ஆண்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இவ்வளவு துல்லியமாக புரிஞ்சுக்கிறதுங்கிறது எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்தது. It's a very deep statement. அப்போ நான் நினச்சேன், ட்ரை பண்ணி பார்க்கலாம், அப்புறம் இவ்வளோ பெரிய ஆள் நமக்கு எழுதுவாரா தெரியாது, படித்து படிச்சுட்டும் சரியாக இருந்தது, பிடிச்சிருந்ததுன்னா ரிக்வெஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு தோணுது. அதை தவிர அவருடைய அந்த பதினெட்டாவது அட்சக்கோடு அது வந்து என்னை தூங்க விடாத பண்ண நாவல். அதெல்லாம் படித்தப்புறம் ஒரு தரம் அவர்கிட்ட அவர் சகஜமாக ப பேசுகிறாரே, நம்மளும் போய் பேசி பேசினா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணித்து. பட் அது வெரி ஹெசிடென்ட். நான் அவர் பண்ணுவாரா, அவர் எனக்கு நேரம் கொடுப்பாரான்றதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தேகமாக இருந்தது.
ஃபோன் பண்ணேன் அவருக்கு, இந்த மாதிரி வத்சலா. ஆ தெரியும் சார் அப்படின்னார். அதுவே எனக்கு பெரிய உச்சி குளிர்ந்து போச்சு. உங்களை பார்த்து பேசணும் சார், உங்கள் வீட்டுக்கு வரலாமாண்ணா? ஆ வாங்களேன், எப்படி வருவீங்க? அந்த பஸ் ஏரியா. நான் சொன்னேன், எனக்கு அப்போவே பஸ்ஸு ஆட்டோ எல்லாமே கொஞ்சம் ஒரு நடுக்கத்தை ஏற்படுத்துகிற வய வயதுன்னு சொல்ல மாட்டேன், என்னோடய உடல்நிலை அப்படி ஆகிடுது. ஸோ நான் சொன்னேன், இல்லை சார் நான் வந்து ட்ராவல் சர்வீஸ் புக் பண்ணிட்டு வருவேன். வழியெல்லாம் அழகாக சொன்னார். ஸோ நேராக போய் அந்த அவர் சொன்ன நேரத்துக்கு நின்னேன், உட்காந்து பேசினேன். கையில் வந்து அந்த வட்டத்தோலை வந்து பை இது இந்த ஸ்பைரல் பைண்டிங் பண்ணி எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்புறம் அது தவிர என்னோடய முதல் சிறுகதை வெறுப்பை தந்த வினாடி அப்படிங்கிறதையும் நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். எனக்கு என்னென்னா அந்த சிறுகதையும் சமூகம் அது இதோடு இணைச்சி பப்ளிஷ் பண்ணால் நல்லாயிருக்கும்ன்ற ஒரு ஐடியா இருந்தது. ஸோ அவர்கிட்ட கொஞ்சம் பேசிகிட்டு இருந்துட்டு நான் சொன்னேன், சார் ஒரு நாவல் எழுதியிருக்கேன். அப்படியா, சந்தோஷம் அப்படின்னு. இது கொஞ்சம் படித்து பார்த்துட்டு அப்படின்னு ரொம்ப பயந்துட்டு முன்னுரை எழுதினேன். ஐயோ நீங்கள் முதலையே சொல்லியிருக்கலாம்ல, ஃபோனில் ஆல்தவே வந்திருக்குங்க. எனக்கு என்னால் இப்போ பதினாலாவது பக்கம் படிக்கிறதுக்குள்ளே முதல் பக்கம் மறந்து போய்டுறதுமா, நான் எங்கே முன்னர் எழுதுறேன், அது முடியறது என்னால் அப்படின்றார். நீங்கள் முன்னாடி சொல்லக்கூடாது. அதாவது அவருக்கு நான் எழு த எழுதி தரலை முடியலங்கிறது வந்து வருத்தத்தை விட நான் அதுக்காக வந்திருக்கேன்னு நினச்சிண்டு, ஐயோ அவங்க வந்து ஆல் the வே இதுக்காக வந்திருக்காங்களே, அவங்க வேஸ்ட்டு, உங்கள் எனர்ஜி எதுவும் வேஸ்ட் ஆகிடுதே, நான் காரில் வந்திருக்கேன் அதுக்கே வந்து அவர் அப்பவும் பஸ்ஸில் போயிட்டு இருந்தார் ஆள். அவருக்கு வந்து அந்த ஒரு கனிவு. நான் சொன்னேன், இல்லை ஐயோ சார் எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. நான் சொன்னேன், இல்லை சார் உங்களோட பேசணுங்கிறது என்னோடய முக்கியமான நோக்கம், இது வந்து ஒரு சைடு விஷயந்தான், இது இல்லைன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நான் எதிர்பார்க்கவே இல்லை அவர் இந்த மாதிரி ஆள்கிட்ட தான் நமக்கெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டோம். நான் எழுதியிருக்கேன் சார். ஒன்று அந்த பூரணியோட நினைவலைகள் அது சமாச்சாரம் வேறு, எனக்கு பூரணியோட நினைவலைகள் தெரியாது, அதுக்கு அவர் எழுதி கொடுத்தது தெரியாது, ஒன்றுமே தெரியாது. நான் வந்து போய் கேட்டேன், இல்லை இல்லை சார் பரவாயில்ல, நீங்கள் வந்து படித்து பாருங்க, உங்களுக்கு நேரம் இருந்தால் படித்து பாருங்க, பிடிச்சதுன்னா இல்லை உங்களுக்கு அதை பற்றி சொல்ல முடியும். ஏன்னா எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பயம், பிடிக்கல அது என்னால் அப்படின்னு ஒரு யாரோ சொன்ன மாதிரி அந்த முகத்திலே நமக்கு வந்து என்ன விஷயம் அவர் கம்ப்ளீட்டே பண்ண வேண்டாம் சென்டென்ஸை அந்த மாதிரி. அதனால் நான் சொல்லிட்டேன், இல்லை நான் வந்து உங்களை பார்க்கணும் பேசணுங்கிறதுக்காக தான் உண்மையாக வந்தேன். நான் ரொம்ப சந்தோஷம் உங்களோட என்னோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு. நீங்கள் வந்து இதை பாருங்கள் சார், உங்களுக்கு பிடிச்சதுன்னா பாருங்க, இல்லைன்னா எனக்கு இந்த முன்னுரை பற்றி மறந்துடுங்க அப்படின்ட்டேன். வீட்டுக்கு வந்தப்புறம் ஒரு வாரம் கழித்து எனக்கு ஃபோன் அவர்கிட்டேருந்து வந்தது. நான் அஃப்கோர்ஸ் அதில் நான் என்னோடய நம்பரெல்லாம் எழுதி விட்டு வந்தேன். அந்த நாவல் ரொம்ப நன்னா இருக்குமா, நான் முன்னுரை எழுதுகிறேன், ஆனால் அந்த வெறுப்பை தந்த வினாடி அது என்னோடய முதல் சிறுகதை. அது அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. நாவல் நல்லா இருக்குது, ஆனால் சிறுகதை ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு அப்படியே ஐஸ் இல்லாதையே குளிர்ந்து போயிட்டேன் நான். அந்த மாதிரி எனக்கு இது பண்ணார். அதை தவிர எழுதிட்டோ எனக்கு ஃபோன் பண்ணி நான் எப்போ சார் வரட்டும், நான் அவர் வந்து கேட்கவே இல்லை, அவர் எழுதிட்டோம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்ட்டோம். அவரே ஃபோன் பண்ணி நான் எழுதியாச்சுமா, ஆனால் நீங்கள் ஆல்வே வர வேண்டாம், நான் எப்படியும் திருவான்மியூரில் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வருவேன், அந்த நேரத்தில் நீங்கள் வந்து அங்கே உங்களுக்கு ஈஸி, நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. நான் எனக்கு ஆச்சரியம் தாங்கலை. எனக்கு என்னை விட வயசானவர் அவர், பஸ் ஏறி திருவான்மியூர் வந்துட்டுருக்கார் வேளச்சேரியிலேருந்து. அங்கே வந்து இறங்கி ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்கார். அந்த ஃப்ரெண்டு அட்ரஸை கொடுத்து எனக்கு நீங்கள் அங்கே வந்து வாங்கிக்கோங்க. இந்த கனிவை வந்து நம்ம ரொம்ப ஃபியூ பீப்புள் கிட்ட இந்த மாதிரி ஒரு இது நம்ம எதிர்பார்க்க முடியும். அதோட இல்லாத அங்கே போன உடனே அவர் கொஞ்ச நேரம் எல்லோரும் பேசிகிட்டு இருந்தார் ஃப்ரெண்டு வீட்டில். அவர் ஒரு ஆர்டிஸ்ட் இந்த ஃப்ரெண்டு. அப்புறம் அங்கே யாராவது பெங்காலி லேடிஸ் வந்துருந்தாங்க. அவங்களோட எல்லாம் சேர்ந்து ஏதோ அந்த சாஹிப் பிபி ஒரு குலாம் அந்த ஃபேமஸ் குருதத்தோட ஃபில்மை வந்து அப்போ அந்த கதையை வந்து டிடியில் இது பண்ணிகிட்டு இருந்தாங்க, சீரியலாக போட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி ஒரு டிஸ்கஷன். நான் என்ன சும்மா இருக்கலாம் பேசாமல், அது வேணால் அந்த சினிமா மாதிரி இல்லை சார், நீங்கள் அந்த கதையை படிச்சிங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை சார் நான் படிக்கலாம். ஆ படிச்சுட்டு சொல்லுங்க, இதுதான் நான் சரியாக இருக்குது. அது வந்து சினிமேட்டிக்காக எழுத்திருந்தார் அவர், அவ்வளோதான் என்ன அப்படின்னார். சரி நீ எல்லாம் பண்ணிவிட்டு எனக்கு கேட்குறதுக்கு பயம் சார், அது கொண்டிருக்கங்களா இல்லையா அப்படின்ட்டு. அவரும் வந்து பேசி வாக்கில் பண்ணிவிட்டு எல்லோரும் கீழே இறங்கி ஓன்ட்டோம் அவங்க அவங்க வீட்டுக்கு போகிறதுக்கு. அப்போ நான் அவர்கிட்ட கேட்குறது தயக்கமாக இருந்தது எனக்கு. அப்புறம் டபக்குன்னு அந்த புக்கு என்னுடைய அந்த பைண்டு புக்கும் அது பிடிச்சிருந்து டபக்குன்னு கீழே விழுறதுக்கு தெரிஞ்சுது. கீழே விழுந்துருத்து. அதை பிடிச்சிடுவேன் பாருங்கள், இது அப்போலேருந்து உங்ககிட்ட வரேன் வரேங்கிறது நான் தான் அதை பிடிச்சி வச்சுட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னார். இதுதான் அசோகமித்திரன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தேவகோட்டை வா.முர்த்தி. எனக்கு தேவகோட்டை விசிலடிச்சான் குஞ்சு என்ற பட்டப்பெயரும் உண்டு. அந்த பட்டத்தை எனக்கு வழங்கியவர் மறைந்த எழுத்தாளர் வெங்கட் சாமிநாதன். அந்த பட்டம் எனக்கு கிடைத்ததற்கு காரணம் அசோகமித்திரன் எழுத்தை நான் தொடர்ந்து சிலாகித்து பலமுறை ஆவணப்படுத்தியதே. அசோகமித்திரன் பெயரை அச்சில் கண்ட மறுகணமே எழுந்து நின்று விசிலடிக்க துவங்கும் தேவகோட்டை விசிலடிச்சான் குஞ்சு என்ற ரீதியில் தனது கட்டுரை ஒன்றில் என்னை வருணிக்கிறார் சாமிநாதன். ஆனால் சற்றே ரசக்குறைவான முறையில் சாமிநாதன் அதுபோன்று வெங்கட் சாமிநாதனை வருணித்ததற்கு நான் தனிப்பட்ட முறையில் சாமிநாதனுக்கு கடிதம் எழுதியோ அல்லது அந்த காலகட்டத்தில் வெளிவந்து கொண்டிருந்த ஐந்தாறு இலக்கிய ஏடு சிற்றேடுகளில் ஒன்றிற்கு கடிதம் எழுதியோ எனது ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை.
நான் ஆட்சேபனை எழுப்பாததற்கு காரணம், அசோகமித்திரன் எழுத்தில் நான் உணர்ந்த உன்னதமும் அந்த உன்னதத்தை பற்றி நான் எழுந்தறிந்த போதெல்லாம் ஒருவேளை ஒரு பரவச உணர்ச்சி வெளிப்பட்டிருக்கலாம். அதைத்தான் வெங்கட் சாமிநாதன் தனக்கே உரித்தான விட்ரியாலிக் மொழியில், விட்ரியாலிக் என்ற சொல்லுக்கு கந்தகத்திராவகம் போல் புண்ணாக்குகிற கோபமும் வெறுப்பும் நிறைந்த விமர்சன துணி என டாக்டர் ஸ்ரீதரன் தொகுத்து வானதி வெளியீடாக வந்துள்ள ஆங்கில தமிழ் அகராதியில் பொருள் தருகிறார்கள். அதுபோன்ற விட்ரியாலிக் மொழியில் சாமிநாதன் என்னை வர்ணிக்கிறார். அசோகமித்திரன் எழுத்தை உன்னதம் என்று நான் உணர்ந்தது உண்மை என்கிற போது வெங்கட் சாமிநாதன் சென்கொள்வதோ அவரது வருணனைக்கு ஆட்சேபனை சொல்வதோ அவசியமில்லை என்றே எனக்கு தோன்றியது. தமிழ் போலவே ஆங்கிலத்திலும் அசோகமித்திரன் புனைவுகள் ஃபிக்ஷன் அபாரமாகவே அமைந்தன. குஷ்வந்த் சிங் இல்லஸ்ட்ரேட்டட் வீக்லியின் ஆசிரியராக இருந்தபோது நடத்திய சிறுகதை போட்டியில் அசோகமித்திரன் ஃபீனிக்ஸ் என்னும் சிறுகதைக்கு இரண்டாம் பரிசோ மூன்றாம் பரிசோ கிடைத்ததாக நினைவு. நான் அப்போது தொடர்ந்து வீக்லி படித்து வந்ததால் பரிசு பெற்ற மூன்று சிறுகதைகளையுமே அலசி முதல் பரிசு அசோகமித்திரனுக்கு தான் கொடுத்திருக்க வேண்டும் என்று வீக்லி ஆசிரியருக்கு கடிதம் எழுதியிருந்தேன். இது இப்படி இருந்த போதும் அசோகமித்திரன் எல்லா எழுத்தோடும் நான் உடன்பட்டேன் என்று சொல்ல முடியாது. தமிழ் புத்திலக்கியத்தின் புனைவுகளில் அசோகமித்திரன் பெயர்க்க முடியாத, ஏன் அசைக்க முடியாத ஒரு மைல்கல் என நான் உணர்ந்திருந்தாலும் அவரது ஆ புனைவில் நான் ஃபிக்ஷனில் நிறைய இடங்களில் முரண்பட்டேன். அனில் தார்கர் ஆசிரியராக இருந்தபோது டெபனேர் ஆங்கில ஏட்டில் சென்னையில் பச்சை பசுமை எல்லாம் காணாமல் போய்விட்டது என அசோகமித்திரன் ஒரு கட்டுரை எழுதிய போது அதன் இறுதி வரியில் சென்னையில் இப்போது காணக்குடக்கிய காண கிடைக்கிற ஒரே பச்சை போக்குவரத்து சிக்னலில் மட்டும்தான் என எழுதியிருந்தார். சீமை கருவேலம் தவிர வேறு எந்த மரங்களையும் காண முடியாத பொட்டல் காடான ராமநாதபுரம் மாவட்டக்காரனான எனக்கு சென்னையில், அதுவும் குறிப்பாக தீநகர் பகுதியில் எங்கு பார்த்தாலும் முரட்டு முரட்டு மரங்களாக பார்த்தது பெரும் மகிழ்ச்சி திளைப்பாக அமைந்தது. அசோகமித்திரன் கட்டுரை என்று முரண்பட்டு ஒரு சிறு கட்டுரை டெபனேருக்கு அனுப்பினேன். அதை மேலும் சுருக்கி டெபனேர் ஆசிரியர் மறுமாதம் வாசகர்கள் கடிதங்கள் பகுதியில் வாசகர் கடிதங்கள் பகுதியில் பிரசுரம் செய்தார். அதே போன்று அசோகமித்திரன் தமிழில் எழுதிய சில புனைவுகளும் புனைவுகளுடனும் நான் முரண்பட்டேன். எடுத்துக்காட்டாக கிரியாபதிப்ப வெளியீடாக ராஜேந்திர சோழனின் எட்டு கதைகள் என்ற சிறுகதையை மிகவும் சிலாகித்து அசோகமித்திரன் முன்னுரை எழுதியது என்னை மிகவும் தொந்தரவு செய்தது. எனவே அந்த முன்னுரையோடு முரண்பட்டு ஒரு சிற்றேட்டில் கட்டுரை எழுதியிருந்தேன். அதற்கு எதிர் விளைவு நான் சற்றும் எதிர்பார்க்காத விதத்தில் அமைந்தது. என்னுடைய கட்டுரையில் இருந்த சில வரிகளை மேற்கோள் காட்டி, என்ன எழவோ தெரியவில்லை, இந்த விசிலடிச்சான் குஞ்சு திடீரென்று அபூர்வராக மாறிவிட்டது என்ற ரீதியில் வெங்கட் சாமிநாதன் தனது இன்னொரு கட்டுரையில் குறிப்பிட்டார். இது போகட்டும். இதனால் அசோகமித்திரன் எல்லா நான் ஃபிக்ஷனும் எனக்கு உடன்பாட்டு உடன்பாடு அற்று இருந்தன என்ற பொருள் அல்ல.
புனைவுகளில் வெளிப்படையாக சொல்லப்படாத அக்கறையும் கரிசனமும் அசோகமித்திரன் கட்டுரைகளில் மிக தெளிவாக வெளிப்படுகின்றன என்பதே நான் எப்போதும் கொண்டு வந்துள்ள கருத்து. எடுத்துக்காட்டாக, தமிழ் திரைப்படங்களின் யதார்த்த வறட்சியை விவரிக்கும் தமிழ் சினிமாவில் அறைகள் என்ற கட்டுரையை குறிப்பிடலாம். தமிழ் திரைப்படங்களில் தாய் மகளை அறைவாள், அண்ணன் தம்பியை அறைவான், தந்தை மகனை அறைவார், தன் மனைவியையும் அறைவார் என பல தமிழ் திரைப்படங்களது எடுத்துக்காட்டுகளோடு அந்த கட்டுரை அமைந்திருந்தது அந்த கட்டுரை அமைந்திருந்தது. நிஜ வாழ்வில் எப்போதோ எங்கேயோ ஓரிரு முறை இது நிகழலாம். ஆனால் தமிழ் திரைப்படங்களில் இது ஏதோ ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒரு தினசரி நிகழ்ச்சி என்பது போல காட்டப்படுவதை தனது கட்டுரையில் அசோகமித்திரன் விவரித்திருந்தார். சினம் முற்றிலும் தவிர்த்த பாசாங்கை அறவே நீக்கிய அதுபோன்ற கட்டுரைகளை அசோகமித்திரனால் மட்டுமே எழுத முடியும் என்று எனக்கு அப்போதும் தோன்றியது, இப்போதும் தோன்றுகிறது. அசோகமித்திரன் எனும் எழுத்தாளரின் ஆளுமையை பற்றி ஓரிரு விஷயங்களை குறிப்பிட்ட நான் அசோகமித்திரன் மனிதரை பற்றி ஓரிரு விஷயங்களை கூறிவிட்டேன். உரையை முடித்துக் கொள்ள விரும்புகிறேன். அறுபத்தொம்போது பிப்ரவரியில் புதுடெல்லியிலிருந்து வெளிவரும் கேரவான் எனும் ஆங்கில ஏட்டில் ஜெயகாந்தன் பற்றி எனது பேட்டி கட்டுரை பிரசுரமானது. தீசாராஜு எனும் மறைந்த மூத்த எழுத்தாளர் அக்கட்டுரையை பாராட்டி எனக்கு ஒரு அஞ்சல் அட்டை எழுதியிருந்தார். பிரசுரம் நிகழ்ந்த நிகழ் மகிழ்ச்சியும் தீசாராஜுவின் அஞ்சல் அட்டையும் எனக்கு உந்துதல் தர அந்த கட்டுரையை அசோகமித்திரன் பார்வைக்கு கொண்டு சென்றேன். அப்போது தீநகர் பஸ் நிலையம் அருகில் தாமோதர ரெட்டி தெருவில் இருந்த வீட்டிற்கு சென்றேன். என்னை அருகிலேயே அமர்த்தி கொண்டு உடனேயே அந்த மூன்று பக்க கட்டுரையை படித்து முடித்தார். படித்த பின், என்றாவது ஒரு நாள் நீங்கள் இந்த கட்டுரைக்கு கூச்சப்பட நேரிடலாம் என கூறினார். அப்போது எனக்கு அது சற்று ஏமாற்றத்தை தந்தாலும் பின் வந்த ஆண்டுகளில் அவரது கருத்தின் உட்பொருளை உணர்ந்தேன். பேட்டி என்பது பேட்டி காணப்படுபவரின் ஆளுமையை வெளிக்கொணர வேண்டுமே தவிர பேட்டி காண்பவனின் பரவசத்தை வெளிப்படுத்துவது சரியாகாது என்பதுதான் அசோகமித்திரன் அறிவுரை என்பதை பின்வந்த ஆண்டுகளில் உணர்ந்து கொண்டேன். அதேபோல் கணையாழியில் பிரசுரமான என் முதல் சிறுகதையை அசோகமித்திரன் ஃபிளிப்பண்ட், தீவிரமற்றது என தீர்ப்பளித்தார். எதற்கு இதையெல்லாம் சொல்கிறேன் என்றால், முகமனாக எதையும் கூறுகிற பாணியை நான் அசோகமித்திரன் கண்டதில்லை. பின்வந்த பல பத்தாண்டுகளில் நான் தமிழிலும் ஆங்கிலத்திலும் பல விஷயங்களை பற்றி எழுதிய முறைக்கு அசோகமித்திரன் இந்த தாட்சண்யமற்ற அபிப்பிராயங்கள் அடித்தளமாக அமைந்தன என்றே நினைக்கிறேன். கடைசியாக ஒரு விஷயம். செப்டம்பர் எழுபத்தொன்று கணையாழி இதழில் மண்டபம் பழனிசாமி என்ற பெயரில் கடிதம் பிரசுரமாகி இருந்தது. அந்த பெயரில் வேறு யாரோ தான கடிதத்தை எழுதியிருக்க வேண்டும் என எனக்கு தோன்றியது. ஏனெனில் அப்பெயரில் கணையாழியிலோ அல்லது வேறு சிற்றேடுகளிலோ அதற்கு முன்போ பின்போ எந்த பிரசுரமும் என் கண்ணில் பட்டதில்லை.
தனது கடிதத்தில் பழனிசாமி அசோகமித்திரனை இரண்டாம் தர எழுத்தாளர் என வருணித்து தொடர்ந்து அவருக்கு இந்த முக்கியத்துவம் அளித்து கணையாழி செயல்படுவதில் கணையாழி இரண்டாம் தர பத்திரிகை ஆகிவிடக்கூடிய விபத்து நிகழ்ந்துவிடும் என எச்சரித்தார். அந்த அளவுக்கு இல்லை எனினும் கிட்டத்தட்ட அதே கருத்தை பம்பாய் க சுப்பிரமணியன் என்பவரும் எழுதியிருந்தார். பம்பாய் க சுப்பிரமணியன் என்பது சில ஆண்டுகளுக்கு முன் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நாஞ்சில் நாடன் என்பது நான் நினைக்கிறேன். நிச்சயமாக உறுதியாக கூறமுல்லை. நிற்க, இந்த இரண்டு கடிதங்களும் என்னை மிகவும் தொந்தரவு செய்து நான் ஒரு ஆக்ரோஷமாக கடிதம் எழுத அது அக்டோபர் எழுபத்தொன்று இதழில் கணையாழியில் பிரசுரமாயிற்று. அது நான் கூறிய அந்த ஒரு விஷயம், பிரபல எழுத்தாளர் என்பதும் நல்ல எழுத்து என்பதும் தமிழை பொறுத்தவரையில் தொடர்ச்சியற்ற இன்கான்சிக்வென்ஷியல் சங்கதிகள், சொல்லப்போனால் தற்செயலான சம்பவங்கள். நிலைமை இப்படி இருப்பதால் தொடர்ந்து தரமாகவே படைத்து வரும் அசோகமித்திரன் அந்த கன்சிஸ்டன்சியின் காரணமாகவே இந்த முதல் தர எழுத்தாளர் பட்டியலில் இல்லாமல் போகலாம். இதை சுப்பிரமணியமும் பழனிசாமியும் உணர்ந்து கொண்டால் போது போதும். மற்றபடி இரண்டாம் தரம், மூன்றாம் தரம், ஏழாம் தரம் என எப்படி வேண்டுமானாலும் கூப்பிடட்டும். பாரதியை மைனர் போயட் என்று கானாசு கூறிய போது அவரை வேடிக்கை பார்த்தது போகவே அதுபோல் பழனிசாமியும் சுப்பிரமணியத்தை நினைவித்துக் கொள்வோம் என் கடிதத்தை முடித்திருந்தேன். வேறு எந்த மனிதராக இருந்தாலும் என் கடிதத்திற்கு நன்றி பாராட்டியிருப்பார். ஆனால் அசோகமித்திரன் நான் கானாசுவை பற்றி குறைவாக எழுதியதற்காக கோபப்பட்டார். ஒரு காலத்திலும் கானாசு பாரதியை குறைவாக குறிப்பிட்டதில்லை. ஆதாரம் இருந்தால் காட்டுங்கள் என சினந்து கொண்டார். நீங்கள் டிஃபேக்டோ ஆசிரியராக இருக்கும் கணையாழியில்தான் கானாசுவின் கருத்து பிரசுரமாகி இருக்கிறது. அந்த இதழை தேடி எடுத்து உங்களை அடுத்த முறை காண வரும்போது கொண்டு வருகிறேன் என சொல்லி விடைபெற்றேன். மறு ஞாயிறு என் பத்திரிகை புத்தக குவியல்களுக்கிடையே அதை தேடி எடுக்க வேண்டும் என முடிவு செய்தேன். ஆனால் அதற்குள்ளேயே இரண்டு நாட்களில் எனக்கு அசோகமித்திரன் ஒரு அஞ்சல் அட்டை வந்துவிட்டது. Dear Murthy, you are right on what you had said about Kanasu. I apologise if I had hurt you. Yours affectionately J Thiagarajan என்று இரண்டே வரிகள் கொண்ட அந்த அஞ்சல் அட்டையை ஒரு பொக்கிஷமாக நான் வைத்திருக்கிறேன். எனக்கு கிடைத்த ஒப்புதல் என்பதற்காக அல்ல, ஒரு எழுத்தாளனாக இருப்பதை விட ஒரு நல்ல மனிதனாக இருப்பது மேலும் முக்கியமானது என என்னுள் அவ்வப்போது உறுதிப்படுத்திக் கொள்வதற்கு அந்த அஞ்சல் அட்டையே எனக்கு விவிலியமாக பயன்பட்டு வருகிறது என்பதற்காக நன்றி, வணக்கம்.